இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அமெரிக்காவில் டெக்சஸ் மாகாணத்தைச் சேர்ந்த ஜான் என்ற புரோகிராமர் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்தார். அவர் இயேசுவை அறிந்திருந்தபடியினாலும் கிறிஸ்துவை அளவில்லாமல் நேசித்தபடியினாலும் கிறிஸ்தவ நற்செய்தி அறிவிக்கிற ஒரு தொலைக்காட்சி சேனலை உருவாக்க விரும்பினார். இதற்காக அவர் அனுதினமும் ஜெபித்து வந்தார். ஒரு வழியாக தனியாக நற்செய்திக்கென ஒரு சேனலை உருவாக்க தேவன் அவருக்கு கிருபை செய்தார். ஜான் மிகுந்த எதிர்பார்ப்புடன் நற்செய்தி தொலைக்காட்சி சேனலை தொடங்கினார். ஜான் தொலைக்காட்சிக்காக கடினமாக உழைத்தார். ஆனால் முதலில் வெகு சிலரே இந்த தொலைக்காட்சி சேனலை பார்த்தார்கள். அவர் ஏமாற்றமடைந்தார். மிகவும் சோர்வடைந்து தனது படுக்கை அறையில் முழங்கால் படியிட்டு தேவனிடத்தில் அழுதார். தேவன் இடைப்பட்டு அவரை உற்சாகப்படுத்தி, உன் கிரியைக்கு பலன் உண்டு, தொடர்ந்து செயல்படு என்று ஊக்கப்படுத்தினார். அவர் கர்த்தரின் வார்த்தையை விசுவாசித்து தொடர்ந்து ஜெபித்து கடினமாக உழைத்தார். அவர் கிரியைக்கு பலன் கிடைத்தது. சில மாதங்களுக்கு பிறகு பார்வையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கினது. அவர் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான தனிப்பட்ட பார்வையாளர்களை பெற்றார். ஜானின் நற்செய்தி தொலைக்காட்சி இறுதியாக அமெரிக்கா முழுவதும் பல மாகாணங்களில் பார்க்க முடிந்தது. அநேகர் அந்த தொலைக்காட்சி செய்திகள் மூலம் ரட்சிக்கப்பட்டனர், தங்கள் சாட்சிகளை பகர்ந்தனர். ஜான் தொடர்ந்து உழைப்பதில் சோர்வடையவே இல்லை. தொலைக்காட்சியில் தங்கள் நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ள ஆர்வமுள்ள மற்றவர்களையும் அவர் அணுக தொடங்கினார். ஜானின் தொலைக்காட்சி ஒரு பிரபலமான தொலைக்காட்சியாக மாறியது. மேலும் அது அண்டை நாடுகளுக்கும் இயேசுவை பற்றிய செய்தியை பரப்ப உதவியது. ஜானின் வாழ்வு கிறிஸ்துவுக்காக விடாமுயற்சியுடனும் ஜெபத்துடனும் உழைத்தால் இறுதியில் மிகப்பெரிய அறுவடையை காண்போம் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. சில நேரங்களில் நாம் உடனடியாக முடிவுகளை பார்க்க முடியாவிட்டாலும் அதை விசுவாசத்துடன் தொடர்ந்து செய்தால் இறுதியில் நம் முயற்சிகள் பலன் அளிப்பதை காண்போம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உன் ஆகாரத்தை தண்ணீர்களின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பாய் என்று பிரசங்கியில் வாசிக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் உடனடியாக செயல்பட வேண்டும் என்றும் அவற்றின் பலன் உடனடியாக கிடைக்கப்பட வேண்டும் என்றும் எல்லாரும் எதிர்பார்க்கிறார்கள்.
உடனடியாக உண்ணும் சிற்றுண்டிகள், உடனடி பானங்களுக்கு குறைவில்லை. ஆனால் கிறிஸ்தவ வாழ்விலும் ஊழியத்திலும் அவ்வாறு காண இயலாது. கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் ஒரு நாளும் வீண் போகாது. விசுவாசத்துடன் செயல்படுங்கள். உங்கள் அன்பின் பிரயாசத்தை மறந்துவிட தேவன் அநீதியுள்ளவர் அல்ல. ஏற்ற காலத்தில் அவர் உங்களுக்கு பூரண பலனை அளித்து நீங்கள் மிகுதியாய் அறுவடை காணும்படியாக கிருபை செய்வார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா பிரயாசப்பட்டு அதன் பலனை காண முடியாமல் ஆண்டவரை காத்திருந்து சோர்வுற்ற நிலையிலே காணப்படுகிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஆண்டவரே, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொன்ன வசனத்தின்படி அவர்கள் சோர்ந்து போகாமல் ஏற்ற காலத்தில் அறுவடையை காண என் தேவநீர் உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.